Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் Snacks recipe தான் நம்ம பார்க்க போகிறோம், Wheat Bonda.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுவும் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸும் கூட. இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து எடுத்துருக்கேன். நம்ம வந்து ஆனியனுக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்கும்போது இப்படி முட்டைக்கோஸும் சேர்த்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இது போடுறதுனால நல்ல டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு பெரிய பல்லாரி எடுத்து நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து காரத்துக்கு தேவையான ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரும்போது இப்படி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. எப்போதும் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வந்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு பற்களும் ஒரு சிறிய துண்டு இஞ்சியும் எடுத்து நல்லா வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்படி வந்து தட்டிட்டு ஆட் பண்ணும்போது அது எல்லா பக்கமும் நல்லா ஒரு பைண்டிங்காகி நமக்கு கிடைக்கும். நல்லா அந்த வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். எப்போதும் செய்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ வந்து நம்ம கோதுமை மாவில் தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு ஹெல்த்தியான ஒரு போண்டாவும் கூட. அந்த கோதுமை மாவோட இன்னும் ஒரு பொருள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்குறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான் என்னங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லுதேன். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா வந்து ஸ்லைஸாக இருக்கிறத நல்லா வந்து அழுத்தி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படின்னா இந்த உப்பு, இந்த காரம், இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் எல்லாம் வந்து எல்லா பக்கமும் நமக்கு வந்து படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், இப்படி வந்து நல்லா வந்து இதை வந்து அழுத்தி மிக்ஸ் பண்ணணும். ஆனால் அந்த வெங்காயம் வந்து நமக்கு இதழ் இதெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துடணும். அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து முட்டைக்கோஸ் பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து வெங்காயம் மட்டுமே கூட ஆட் பண்ணி செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. பாருங்கள், இது வந்து நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் இருக்கும். இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். வந்து கோதுமை கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து காரத்துக்கு தேவையான ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாயோட காரம் மட்டும் போதுன்னா அதோட நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கோதுமை மாவோட நம்ம ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவை வந்து அரைச்சது இருக்குது பாருங்கள். இதை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். இது சேர்த்து செய்யும்போது அந்த போண்டா வந்து நல்லா ஃப்ளப்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தனியாக உள்ள அரிசி மாவு எதுவுமே வந்து ஆட் பண்ண வேண்டாம். இது ஒன்று இருந்தாலே போதும். சோடா உப்பு எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது வந்து கொஞ்சம் வந்து நம்ம போண்டாக்கு மாவு வந்து தலை தலை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப வந்து டைட்டாக மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி பார்த்துக்கலாம். இதுதான் இந்த கோதுமை மாவோட இந்த ஒரு பொருள் சேர்த்து செஞ்சால் போதும். அந்த போண்டா வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து வச்சுருந்தாலே போதும். நமக்கு வந்து போடுறதுக்கு ரொம்ப வசதியாக நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப புளிச்ச மாவை வந்து தோ இட்லி மாவை எடுத்துக்கிடாதீங்க. முதல் நாள் அரைச்ச மாவை மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இப்போ வந்து இதில் கொஞ்சம் வந்து காரம் வந்து பத்தாமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் வந்து வத்தப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இதை வந்து இப்படியே வந்து ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வந்து இதை வந்து பீட் பண்ணிக்கிடணும். அப்படின்னா அந்த போண்டா வந்து இன்னும் நல்லா நமக்கு வந்து வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் அடித்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம அந்த இட்லி மாவும் சேர்த்து இருக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதும் நம்ம கடலை மாவு தான் செய்வோம். கடலை மாவு செய்கிறது வந்து கொஞ்சம் வந்து வயிற்றுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான போண்டா வந்து இந்த ஈவினிங்ஸ் நேரத்தில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. ஒரு டீயோட இந்த ஒரு போண்டாவும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி இப்போ வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம அப்படி வந்து எடுத்து போடுறது வசதியாக இருக்கட்டும். இப்போ இதை வந்து அப்படி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து கையை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இது வந்து ஷேப்பாக வேணும்னு அவசியம் இல்லை. இப்படி வந்து கொஞ்சமாக இப்படி போண்டா மாதிரி நம்ம வந்து எடுத்து போட்டுட்டா போதும். ஒவ்வொரு தடவையுமே கையை வந்து நனைச்சிட்டு செய்யுங்க. இப்படி ஒன்று போட்ட உடனே பபுள்ஸ் வருது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருந்தாலே போதும். நல்லா இந்த அடிக்கிற குளிருக்கு ஒரு டம்ளர் டீயும் இப்படி போண்டாவும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று ஒன்று நம்ம போய் கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு ஹெல்த்தியான போண்டா வந்து ஒன்லி ஒரு டென் மினிட்ஸில் நம்ம வந்து இது வந்து ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து குட்டி குட்டி போண்டாவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸ்க்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து வேக வைங்க. இப்போ வந்து நம்ம ஒரு நிமிஷம் கழித்து இதை வந்து இப்படியே வந்து எடுத்து விட்டுறலாம். இதை வந்து ஸ்டவ்வை மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடிய அளவுக்கு இதை வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கிடணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு இது வந்து க கருகிரும். அதனால் அதை வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக இருந்தால் போதும் நமக்கு. இங்கே பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்தாலே இதை வந்து நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக நம்ம ஹெல்த்தியான Wheat Bonda நமக்கு ரெடி ஆகிட்டு இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வியூவர்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.